எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய மாடியில் ஒரு சின்ன மாடி தோட்டம் வச்சுருக்கேன். அது குட்டி குட்டியாக சாக்கில் தான் வச்சுருக்கேன். மொதல் நிறையா இருந்தது, அப்புறம் மெயின்டைன் பண்ண முடியலன்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே அதை க்ளீன் பண்ணிட்டேன். இப்போது வீட்டு யூஸ்க்கு பச்சை மிளகா, தக்காளி, ஓமவல்லி, துளசி இந்த மாதிரி வச்சுருக்கேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு த மெயின்டைன் பண்ண முடிகிற அளவுக்கு தொட்டிங்கள் மேலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே கொஞ்சம் இடங்கள்ல வச்சுருக்கேன் நிறையா. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஆர்கானிக். நான் மாடு வளர்க்குறனால அந்த மாட்டு சாணமெல்லாம் அந்த தொட்டியில் போட்டு வளர்க்கவும் எவ்வளோ பச்சை மிளகா பிடிச்சிருக்கு பாருங்கள், சின்ன செடியிலேயே நிறையா. இதை அப்படியே வத்தல் மாதிரி கூட விடலாம். விட்டாலும் சரி, வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி. இது தக்காளி இப்போ தான் பூ வச்சுருக்கு. பூ வச்சுட்டு அந்த பிஞ்சு விட்டுருக்குது, குட்டி குட்டியாக பிஞ்சு இருக்குது. இது ஓமவல்லி இலை. இங்கே பாருங்கள், இங்கேயும் பச்சை மிளகா நிறையா இருக்குது, இங்கேயும் நிறையா இருக்குது. நான் இன்னும் பிடுங்கலை, ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் ஃப்ரிட்ஜில். இப்போ தான் பூ வச்சுருக்கு. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. வீக்லி ஒன்ஸு பருப்பு போட்டு குழந்தைங்களுக்கு கடைஞ்சி கொடுத்துருவேன். இது பச்சை மிளகா நாற்று குட்டி குட்டியாக, அது பெருசானோடனே வேறு தொட்டிக்கு மாற்றிடுவேன். இது வந்து தக்காளி, இப்போ தான் பூ வச்சுருக்கு இந்த தொட்டியில். இதுலேயும் பச்சை மிளகா இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் பொன்னாங்கண்ணி, ஓமவல்லி எல்லாமே சின்ன டியூப்பில் தான் மண் போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா இது துளசி. ஒரு சில்வர் பானை வேஸ்ட்டாக இருந்தது, அதில் துளசி வச்சுருக்கேன். இது டயர். நாங்கள் மொதல் கார் வச்சுருந்தோம், அதில் வேஸ்ட்டான டயர் மாடியிலே இருந்தது. அதில் மண் போட்டு வச்சுருக்கேன். நிறைய ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, நிறையா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இது பார்த்திங்கன்னா இது ஜாதி பூ நிறையா வந்தது. இப்போ சீசன் குறைஞ்சிருச்சு, நிறையா இப்போ குறை கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது. எல்லாம் காஞ்சி போச்சு. கீழேருந்து மாடி வரைக்கும் கொடியை படர விட்டுருக்கோம். கீழே பார்த்திங்கன்னா இது அம்மா வீட்டோட வராண்டா. என் மாடியிலேருந்து அம்மா வீட்டு வராண்டா. இதில் வந்து கப்பக்கிழங்கு செடி வச்சுருக்கோம், அதுதான் தெரியுது கீழே. ஜாதி பூ நல்லா பெருசாக இருக்கும் எங்கள் வீட்டில்.
இங்கேருந்து அப்படியே அம்மா வீட்டு மாடிக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருக்கேன், கொடி மாதிரி வந்துட்டுருக்குது. என் மாடியிலேருந்து கீழே அம்மா வராண்டாக்குள்ளே வாழைக்கன்று வச்சுருக்கேன், செம்பருத்தி வச்சுருக்கேன். எங்கெங்கே டைம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் ஏதாவது வச்சு விட்றது. முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியாக தொட்டியில் உங்களால் தூக்க முடிகிற அளவுக்கு சின்ன சின்ன பேக்கில் மண் போட்டு யூஸ்ஃபுல்லான திங்ஸ்லாம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.